எத்தனை பேருக்கு வந்து சுனில் சேத்ரியே தெரியும்னு எனக்கு தெரியலை. இப்போ கூட வந்து இந்த தம்ப்நெயிலையோ பார்த்துட்டோ இல்லைன்னா வந்து அந்த யூடியூப் டிஸ்கிரிப்ஷனை பார்த்துட்டோ தான் நீங்கள் வந்திருப்பீங்க. அவரை பற்றி தெரிஞ்சவங்க தான் சரி அவரை பற்றி என்ன இவர் பேசுகிறாரு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க வந்திருப்பீங்க. பட் அவரை பற்றி தெரியாதவங்க வந்து மேபி இந்த வீடியோவில் சில பேர் தான் வந்திருப்பீங்க. அவங்களுக்காக ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருந்தேன் அவர் யார் அப்படின்னு. உங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா மெஸ்ஸி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், ரொனால்டோலாம் தெரிஞ்சிருக்கும். ஏன் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா வந்து அவங்க வந்து ஒரு ஃபாரின் பிளேயரு. அந்த கிரி ஃபுட்பாலை பற்றி தெரியாதவங்க கூட இந்த ரெண்டு பிளேயர்ஸும் தெரிஞ்சு வச்சுட்டு வந்து வெளியே ரொம்ப பெருசாக போயிட்டு வருவாங்க. டேய் நேற்று நான் மெஸ்ஸி மேட்ச் பார்த்தேன்டா, அப்படி விளாண்டாடுறா, அப்படி இங்கே வந்து ரொனால்டோவை பார்த்தேன்டா, அவர் என்னடா அவ்வளோ சூப்பராக விளாட்றாரு அப்படிங்கிற மாதிரி. அவர் ஒரு கோக்கு எடுத்து அப்படி கீழே வைக்கிறாரு, கோக்கோட லாபமே வந்து போயிடுச்சுடா, அப்புறம் ஒரு சின்ன மூமெண்ட் கூட போயிடுச்சு, ஒரு மூமெண்ட்னால ஒரு பெரிய எம்என்சி கம்பெனியோட ப்ராஃபிட்டே கவுந்துடுச்சுடா அப்படிங்கிற மாதிரியா இருக்கட்டும். இல்லைன்னா ஒவ்வொரு செகண்டுக்கு வந்து அவர் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு அப்படிங்கிறதா இருக்கட்டும். இந்த மாதிரி அவ்வளோ பெருமையாக நம்ம மற்ற பிளேயர்ஸை பேசுகிறோம் இல்லையா. நம்ம பேச வேண்டிய ஒரு பிளேயர் யாருன்னா நம்மளோட இந்தியாவோட ஃபுட்பால் டீம் கேப்டன் தான் சுனில் சேத்ரி. அவர் ஏன் அவரை பற்றி பேசணும் அப்படின்னா, இந்த நீங்கள் சொன்னீங்கல்ல மெஸ்ஸி அப்புறம் ரொனால்டோ, அதுக்கப்புறம் அதிகமாக கோல் அடித்தவர் யார் அப்படின்னா நம்ம கேப்டன் தான், இந்தியாவோட ஃபுட்பால் கேப்டன். இப்போ அவரை நம்ம எதுக்கு அவரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, டூ தௌசண்ட் ஃபைவ்ல வந்து அவர் ஃபர்ஸ்ட் கோல் அடிக்கிறாருங்க. அன்னையிலேருந்து இன்ன வரை அவர் நம்ம இந்தியா டீமுக்காக தான் விளாண்டுட்டு இருக்கிறாரு கேப்டனா. எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும் சொல்லுங்க? எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. நான் வந்து நானும் ஒரு கிரிக்கெட் பார்க்குறவன் தான். பட் எனக்கு ஃபுட்பால் பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். பட் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஃபுட்பால் ஃபுட்பால்லையே மூழ்கி போயிருந்தீங்க. மற்ற கேம்ல நிறைய இருக்குது, அதுலேயும் நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க, அதுலேயும் நம்ம நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதுலேயும் ரெக்கார்ட்லாம் வச்சுட்டு இருக்கோங்கிறது வந்து நம்ம நிறைய மறந்துடுறோம். அதில் ஒன்று ஃபுட்பாலு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹாக்கி இருக்குது, கபடி இருக்குது, நிறைய இருக்குது. நம்ம பிளேயர்ஸ் நிறைய சாதிச்சிட்டு இருக்காங்க, நிறைய ரெக்கார்ட் வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கிரிக்கெட்டில் வைக்கிற ரெக்கார்டை மட்டும் தான் நம்ம பெரிய விஷயமா பேசிகிட்டு இருக்கோமே தவிர வேற எதுவும் பேசுறதில்ல. கிட்ட தோராயமாக கிட்டத்தட்ட வந்து பத்தொன்பது வருஷமா நம்ம இந்திய டீமுக்கு கேப்டனாக இருந்து விளையாடினவர் வந்து ரிட்டைர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு ஃபியூ டேஸ் பேக். ரொம்ப உருக்கமாக பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, எனக்குள்ள இருக்கிற குழந்தை வந்து இன்னும் ஃபுட்பால் விளையாட சொல்லுது, பட் வந்து அது நிஜ வாழ்க்கையில வந்து அது இப்போ சாத்தியம் இல்லை, அது என்னால் பண்ண முடியாது. எனக்கு வந்து இன்னொரு ஜூன் அஞ்சாந்தேதி ஒரு மேட்ச் இருக்குது குவைத் கூட, அந்த மேட்சை விளாண்டுட்டு நான் வந்து ரிட்டையர்மெண்ட் கம்ப்ளீட் ஆக போகிறேன். அந்த ஒரு அந்த அந்த ஒரு மேட்சை கண்டிப்பாக வின் பண்ணணுங்கிற ஒரு தாட்டு மட்டும் தான் என் மைண்டில் இருக்குது. இந்த டிசிஷனை வந்து எங்கள் ஃபேமிலிகிட்ட சொல்லும் போது எங்கள் அப்பா சந்தோஷப்பட்டார், நீ ரொம்ப உழைச்சிட்டடா, நிறைய ஓடிட்டடா, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டார். இதே இது என் ஒய்ஃப்ட்ட சொல்லும்போது என் ஒய்ஃப் அழுதாங்க. அவங்க ஏன் அழுதாங்கங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் அவ்வளோ நேசிக்கிறேன் இந்தியாவை, நான் இந்தியாவுக்காக இனி என்ன விளையாட முடியாதுங்கிறத வந்து என்னால் நம்பவே முடியலை. அதை என் ஒய்ஃபை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அவள் அதை அழுதா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. இவரோட பள்ளி பருவமே வந்து ஃபுட்பால் ரொம்ப ஆர்வமாக தான் இருந்திருக்கிறாரு. பட் அதோட வாய்ப்புகள் அவருக்கு கிடைக்கல. மோரோவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து இருக்கிறவங்களுக்கு தான் அந்த இடத்துல வந்து ரொம்ப நாளாக தெரியும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்ல. பட் இவரோட அப்பா வந்து ஒரு மிலிட்ரியில் இருக்கிறாரு. மிலிட்ரியில தான் தெரியும் இல்லையா, எவ்ரி டூ இயர்ஸ் அதாவது த்ரீ இயர்ஸ் ஒன்ஸ் வந்து அங்கேயும் மாற்றி மாற்றி போடுவாங்க. அப்படி இவரையும் வந்து மாற்றி மாற்றி அப்பா எங்கே போகிறாரோ அங்கே தானே பிள்ளைங்களும் போக முடியும். அப்படி வந்து இவர் மாறி மாறி ஸ்கூலில் படிக்கிறதுனால எல்லா இடத்துலையுமே வந்து இவர் ஃபுட்பால் விளையாட தெரியுங்கிறது மட்டும் தான் வந்து எல்லாருக்குமே வந்து தெரியுதே தவிர இவர் நல்லா விளையாடுவார், இவருக்கு வந்து ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரியல. அப்புறம் சில வருஷத்துக்கு அப்புறம் தான் ஒரு கிளப்ல ஜாயின் பண்றாரு. கிளப்ல இருக்கிறவங்க தான் அவரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு ஓகே இவருக்கு நல்லா ட்ரெயின் பண்ணால் வந்து இவர் கண்டிப்பாக வந்து நல்ல ஃபுட்பால் பிளேயராக வருவார் அப்படிங்கிறதுனால அந்த அந்த கிளப் வந்து இவரை வந்து சப்போர்ட் பண்ணி இவரை டெவலப் பண்ணி எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து வெளியூரில் போய் விளையாட ஆரம்பிக்கிறாரு. அங்கே சின்ன சின்ன கோலெல்லாம் அடித்து கடைசியில் டூ தௌசண்ட் ஃபைவ்ல வந்து இந்திய டீமுக்காக ஃபர்ஸ்ட் டைம் வந்து களம் காண்றாரு. களம் காண்றது எந்த டீமுக்கு அகேன்ஸ்டா அப்படின்னா வந்து பாகிஸ்தான் டீமுக்கு அகேன்ஸ்டா தான் வந்து உள்ளே இறங்குறாரு. இறங்கின ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே வந்து கோல் அடிக்கிறாருங்க. அவர் இப்போ பேட்டியில் சொல்றாரு, அதாவது எக்ஸ் தளத்தில் வந்து ஒன்பது நிமிஷம் பேசியிருக்கிறாரு. அதில் வந்து அவர் சொல்றது வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் நான் இறங்குனது, அங்கே நான் கோல் அடிச்சது, அங்கே நான் செலிப்ரேட் பண்ணது, அது எனக்கு இன்னும் வரை மறக்க முடியல. பத்தொம்போது வருஷம் ஆயிடுச்சு எனக்கு. ஆனால் எனக்கு இன்னும் வரை வந்து இப்போ நடந்துற மாதிரி இருக்கு எனக்கு. அதுக்கப்புறம் நிறைய கோல் அடிச்சிட்டேன், நிறைய கப்பை வின் பண்ணிட்டேன். நம்ம வேர்ல்டு கப் மட்டும் தான் வின் பண்ணலை, நம்ம ஆஸ் இந்தியா டீமாக சொல்கிறேன். பட் வந்து இவங்க வந்து ஆசியா கப்பு அந்த மாதிரி நிறைய கப்பை வந்து இவர் வின் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. நிறைய கோல் அடிச்சிருக்கிறாரு. இவருக்கு அடுத்து யார் இருக்கா தெரியுமா? நம்ம இந்த படம் பார்த்துருப்பீங்க இல்லையா, திமிரு படத்துல வந்து ஒரு வில்லனா ஒருத்தர் வருவார்ல. அதுக்கப்புறம் வந்து நம்ம பிகில் படத்துல கூட வில்லனா வருவார். ஸோ அவரு வந்து விஜயன், அவரு ஒரு ஃபேமஸான ஃபுட்பால் பிளேயர். அவரு வந்து ஒரு காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்திய டீமுக்காக கேப்டனாக இருந்த எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும் பாருங்க. நம்ம வில்லனா தான் பார்த்துருக்கோம் அந்த படத்துங்களெல்லாம். அந்த வில்லனை பார்க்க போதும் கூட நமக்கு தெரியல அது வந்து நம்ம ஃபார்மர் இந்தியன் கேப்டன் அப்படின்னு. சுனில் சேத்ரிக்கு அப்புறம் அவரும் அதிகமாக கோல் அடிச்சிருக்கிறாரு, அதுவும் நம்மளுக்கு தெரியாது. எல்லாரும் தெரிஞ்சது ரொனால்டோ, அதுக்கப்புறம் மெஸ்ஸி. ஆனால் நம்ம நம்ம கூட இருக்க நம்ம தமிழ்நாடு பிளேயராக இருக்கான் ஒரு விஜயங்கிறவர். அவர் வந்து அதிகமாக கோல் அடிச்ச நாலாவது பிளேயரு. இவர் சுனில் சேத்ரி மூணாவது பிளேயரு. இவ்வளோ ஜாம்பவான்களை பக்கத்துல வச்சுட்டு நம்ம கண்டுக்காம இருப்போம். ஆக்சுவலி நம்ம வந்து அவங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இப்போ தெருக்கு தெரு ஃபுட்பால் கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காங்க இல்லையா, தெருக்கு தெரு வந்து நம்ம வந்து தமிழ்நாடு பிளேயர், தமிழ்நாடுக்காக விளையாடணும், இந்தியாக்காக விளையாடணும் நம்ம அப்படின்னு சொல்லி கிளப்ல போய் ஜாயின் பண்றாங்கல்ல. அந்த மாதிரி வந்து இந்த கேம்ஸ் எல்லாம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கேம்லையும் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து ஃபுட்பாலில் பெரிய ஆள் ஆகணும், நம்ம வந்து டென்னிஸில் பெரிய ஆள் ஆகணும், நம்ம ஹாக்கியில் பெரிய ஆள் ஆகணும் அப்படிங்கிற நம்ம கிட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் விளாட ஆரம்பிப்பாங்க. ஒரு டென்னிஸ் விளாடுற கிட்ட பார்க்கலாம், ஒரு ஹாக்கி விளாடுற ஒரு கிட்ட பார்க்கலாம், இல்லை அப்படின்னா வந்து ஒரு ஃபுட்பால் ஆடுற குழந்தைங்கள பார்க்கலாம். இப்பெல்லாம் வெளியில பார்க்கவே முடியல, எங்கே பார்த்தாலும் வந்து கிரிக்கெட் மட்டும் தான் பேட்டை தூக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. மற்ற பிளே பிளேயர்ஸையோ மற்ற கேமையோ வந்து நம்ம பெருசாக கண்டுக்கிறதே இல்லை. அது ஏன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு நானும் சின்ன வயசுல இருந்து கிரிக்கெட் தான் பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம சர்க்கம்ஸ்டன்ஸ் ஃபுல்லாகவே வந்து கிரிக்கெட்டை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அதனால நம்ம ஆப்வியஸ்லி வந்து அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து என்னோட ரிட்டைர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ற முன்னால நான் சில பேர்ட்ட டிஸ்கஸ் பண்ணேன். அதில் முக்கியமான ஒரு ஆள் வந்து விராட் கோலி. அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ண போது அவரும் வந்து எனக்காக ரொம்ப ஃபீல் பண்ணாரு. பட் அவர் கடைசி என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்க எடுத்திருக்க டிசிஷன் கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இவருக்கு வந்து ஏஜ் முப்பத்தி ஒன்பது ஆயிடுச்சு, முப்பத்தி ஒன்பது வயசு தான். பட் ஆனால் அவர் ஃபிட்டாக தான் இருக்கிறாரு, என்னால் விளையாட முடியும் தான் சொல்றாரு. பட் ஆனால் வந்து இது ஒரு கரெக்டான டைமு ரிட்டையர்மெண்ட்டுக்கு, புது பிளேயர்ஸுக்கு வந்து நான் வாய்ப்பு கொடுக்க போகிறேன். இந்த வேர்ல்டு கப்புக்கு எலிஜிபிள் மேட்ச் தான் இப்போ நடந்துட்டு இருக்குது. அஞ்சாம் தேதி வந்து குவைத்துக்கு அகேன்ஸ்டாக ஒரு மேட்ச் இருக்குது. அந்த மேட்ச்சில் வந்து மேக்ஸிமம் வின் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். வின் பண்ணிட்டு நான் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இவர் ஒரு அந்த வீடியோவில் வந்து பேசியிருக்கிறாரு. நம்ம வந்து ஆக்சுவலி இதுவரை நம்ம ஃபுட்பால் பார்க்காம இருந்தாலும் பரவாயில்ல, இதுவரை வந்து சுனில் சேத்ரியை வந்து பார்க்காம இருந்தாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் வந்து இப்போ நம்ம ஜூன் அஞ்சாம் தேதி நடக்க போகிற மேட்ச் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மேட்சில் அந்த மேட்சில் வந்து இவருக்கு வந்து ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணணும். அந்த மேட்சை வந்து நம்ம அவர் பிச்சில் போய் அவருக்கு என்கரேஜ் பண்ணணும். அவருக்கு வந்து கடைசி மேட்ச் அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த மரியாதையை நம்ம கொடுக்கணும். அவர் கண்டிப்பாக வந்து நம்ம கொடுக்குற என்கரேஜ்மெண்ட்ல கண்டிப்பாக அந்த மேட்சை வின் பண்ணுற கோல்ஸ் அவர் அடிப்பாருன்னு நான் நம்புகிறோம். நம்மளுக்கு கிரிக்கெட்டுக்கு எந்த அளவுக்கு நம்ம வந்து ஆக்ரோஷமாக நம்ம அக்ரெசிவாக நம்ம சப்போர்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி நம்ம ஃபுட்பாலுக்கும் அக்ரெசிவாக அந்த அளவுக்கு கிரிக்கெட் அளவுக்கு இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஓரளவாவது நம்ம அந்த மேட்சுகளுக்கெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிரிக்கெட் மட்டும் இல்லைங்க, மற்ற டீம்லேயும் வந்து மற்ற பிளேயர் கேம்லேயும் வந்து பெரிய பெரிய ஆட்கள்லாம் வர வாய்ப்பு இருக்குது. அங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரேங்கிங்கில் வந்து பெரிய பெரிய அளவில் வர வேண்டியதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை பார்த்து நம்ம சந்தோஷப்படலாம். இப்போ வந்து கிரிக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா cricket twenty twenty fifty fifty அது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் மேட்ச் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம ரேட்டிங் பார்க்குறோம். இருக்கிறதே மொத்தம் பன்னெண்டு நாடு தான். அதில் வந்து நம்ம எந்த ரேட்டிங்கில் இருக்கோம் பார்த்தீங்கன்னா சில நேரம் வந்து ரெண்டில் இருப்போம், சில நேரம் மூணில் இருப்போம், சில நேரம்லாம் ஃபர்ஸ்ட்டில் வரும். இருக்கிறதே மொத்தம் பன்னெண்டு டீம் தான். ஆனால் வேர்ல்டு வைஸில் பார்த்தீங்கன்னா two hundred plus two hundreds இருக்குது இல்லையா. ஆனால் அதில் மேக்ஸிமம் ஃபுட்பாலில் இருக்குது. ஃபுட்பாலில் போய் பார்த்தோம் அப்படின்னா நம்ம லெவல் வந்து எங்கேயோ இருக்குது. நம்மளுக்கு முன்னால் ஐம்பது அறுபது டீம் இருக்குது. பட் ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா ப்ராப்பரான சப்போர்ட் இல்லை, ஃபினான்ஸ் இல்லை. ஸோ ஃபினான்ஸ்லாம் கொடுத்து ப்ராப்பராக அவங்களுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா, அவங்களுக்கு ப்ராப்பராக ட்ரைனிங்லாம் கொடுக்குறோம் அப்படின்னா தெருவுக்கு தெரு நிறைய பிளேயர்ஸ் வருவாங்க. எல்லா கேம்லையும் நம்ம ஆட்கள்லாம் அச்சீவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன நம்புறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்.